Holidays. Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Ward நூற்று நாற்பத்து ஐந்தில் உள்ள நெற்குன்றம் கோயம்பேடு சாலை மிகவும் மோசமாக உள்ளதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் அன்பழகன், அங்கு சாலைகளில் எத்தகைய தரமற்ற முறை நிலவி வருகிறது? பருவமழை காலமானது தொடங்கியிருக்கிறது. ஆக இந்த மழையின் காரணமாக போக்குவரத்து, இந்த பொது போக்குவரத்து என்பது அப்பகுதி வாகன ஓட்டிகளுக்கு எத்தகைய சிரமத்தை ஏற்படுத்துகிறது?
கனகதாரா, நாம் ஏற்கனவே கூறியது போல் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை முன்னிட்டு ஆங்காங்கே சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை பல இடங்கள் சாலைகள் மோசமாக காணப்படுகிறது. மாநகராட்சி சாலைகள் மட்டுமல்ல, தேசிய நெடுஞ்சாலையாகட்டும் மாநில நெடுஞ்சாலையாகட்டும் மிகவும் மோசமாக காணப்பட்டிருக்கிறது. இன்னும் அதிகமான மழை பொழிவு வரவில்லை. இதற்கே எப்படி என்றால் வரக்கூடிய மழை காலத்தில் எப்படித்தான் தாக்கு பிடிக்க முடியுமோ சென்னை என்று பொதுமக்கள் மிகவும் அச்சப்படுகிறார்கள். நாம் நிற்கக்கூடிய பகுதியான நெற்குன்றம் இந்த இந்த சாலை மிக முக்கியமான சாலை. நெற்குன்றத்திலிருந்து கோயம்பேடு செல்லக்கூடிய இந்த சாலையை பொறுத்தவரை அதிக அளவு வாகனங்களும் சரி பொதுமக்களும் இதை இதை ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இந்த வழியாக தான் பள்ளி வாகனங்கள்லாம் வந்து அதிகமாக போயிட்டு இருக்குது. இந்த இங்கே இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அந்த போர்டே வந்து இங்கே மக்கள் வந்து அதாவது இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தான் வச்சுருக்காங்க. எந்த விதமான எச்சரிக்கை பலகையும் மாநகராட்சி சார்பாகவோ அல்லது வேற நெடுஞ்சாலைத்துறை இபி சாலையான இந்த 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 குழி இந்த பள்ளத்தை தோண்டியது மின்சார வாரியம், அவர்களை எந்த விதமான தடுப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு வாசிகள் தான் வச்சிருக்காங்க. நம்ம அவங்ககிட்டே கேட்போம். ஏன்னா அதிகமாக பாதிக்கிறது அவங்க தான். தொடர்ந்து இந்த பாதி எவ்வளோ எந்த மாதிரியான பாதிப்புகள் அவங்க எவ்வளோ நாளாக இந்த ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க சார் சொல்லுங்க. இந்த இதில் வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வர்றீங்க?
இது ஒரு டென் இயர்ஸாக இப்படி தான் இருக்குது சார். இந்த ரோடு வந்து கோயம்பேடு மார்க்கெட்டையும் மதுரவாயிலையும் கனெக்ட் பண்ணுற மெயின் ரோடு இது நெற்குன்றம் ரோடு. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வண்டி ஒரு நாளைக்கு போயிட்டு வருது. ஆனாலும் இந்த இதில் இபியில் ஹெவி லைன் போகுதுன்னு சொல்கிறாங்க, மதுரவாயில் போகிற ஹெவி லைன் போகுதுங்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு மூணாவது தடவை இப்படி தோண்டி போட்டிருக்குது. மூணாவது தடவை ப்ராப்ளம் வந்து மூணாவது தடவை தோண்டுவாங்க, இப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு ஒரு தடவையும் முதல் தடவை நாங்கள் ரபீஸ் போட்டோம், இப்போ இந்த மாதிரி இருக்குது. இது இப்போ நேற்று இந்த போர்டு நாங்கள் தான் வச்சுருக்கோம்.
ம்
இதில் பக்கத்தில் அந்த டிராவல்ஸ் கம்பெனி இருக்குது, பெரிய பெரிய வண்டிலாம் வந்து போகுது. But nobody bothers. இது நாங்கள் நேற்று வச்சுருக்கோம். டெய்லி ஆக்சிடென்ட் ஆகுது. போலீஸ் வருவாங்க, பார்ப்பாங்க, அதை அட்டன் பண்ணுவாங்க, போயிடுவாங்க. பட் இதை வந்து யாருமே கேர் பண்ணுறதில்ல. இபியில் சொன்னாலும் எங்கள் வேலை முடிஞ்சு போச்சுன்னு போயிடுறாங்க. கார்பரேஷனில் வந்து பார்க்கறது இல்லை, கவுன்சிலரும் இங்கே சரியாக அட்டன் பண்ணுறது இல்லை. இது வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. மெயின் ரோடு எவ்வளோ வண்டி போகுதுன்னு பாருங்க. இது டெய்லி இப்படி தான் அஃபெக்ட் ஆயிருக்கு. இது மெயின் ரோடு, இது மார்க்கெட் ரோடு, இந்த பக்கம் நெற்குன்றம். இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ண ரெட்டி ஸ்ட்ரீட் ஜங்ஷன். இது
காவல்துறை வர்றதே இல்லையா இங்கே?
காவல்துறை நைட்டு வந்து இங்கே இந்த செக்கிங் பண்ணுவாங்க, ட்ரங்க் அண்ட் டிரைவ் செக்கிங் இந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. இது அவங்களோட மெயின் ஹப் நைட்டு செக் பண்ணுறது.
ம்
பட் அவங்களுமே இதை பெரிய கேர் எடுத்துக்கிறது இல்லை.
ம்
இதை இப்போ இந்த இடத்துல தான் செக் பண்ணுவாங்க, அந்த இடத்துல நிற்பாங்க, இங்கே நிற்பாங்க. பட் ஆனால் வந்து இந்த இடம் இப்படி தான் இருக்குது. நாங்கள் தான் இது வரைக்கும் ஒரு மூணு தடவை மூடி இருக்கோம்.
ம்
மூணு தடவை நாங்கள் ரபீஸ், இது எங்கள் வீடு, வீட்டு வாசலில் இருக்குங்கிறதுனால நாங்கள் ஒரு மூணு தடவை மூடி இருக்கோம். இப்போ நேற்று இந்த போர்டு எடுத்து வச்சுருக்கோம். ஸ்டில் ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போகுது, யாரும் எதுவும் பெருசாக கேர் எடுத்துக்கிற மாதிரி தெரியல.
கனகதாரா, இது ஒரு இவர் சொன்ன மாதிரி இது முக்கியமான சாலை வந்து அந்த பள்ளம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இப்போ சிறிய பள்ளத்துக்கே வந்து சாதாரணமாகவே செல்லும் பொழுதே பிரச்சனை. இந்த மழை காலங்களில் மழை தண்ணி இருக்கும்போது அந்த இடத்துல பள்ளம் இருப்பதே தெரியாது. அப்போ அந்த இந்த மாதிரி மழை தண்ணி பள்ளம் இருப்பதே தெரியாத பொழுது இது இதுக்குள்ளே இறங்கி போகிற வாகனங்கள் வந்து பெரிய வாகனம்னா அவங்க வந்து எளிதாக போயிடலாம். எளிதாக போனாலும் அவனுடைய வாகனங்கள் பழுதடையும். இருசக்கர வாகனங்கள் போகும் பொழுது மிகுந்த சிரமம் தான் ஏற்படும். இருசக்கர அந்த இடத்துல விழுந்ததுன்னா அவ்வளோதான், தொடர்ந்து பின்னாடி இருக்கிறவங்க வந்து பெரிய வாகனம் அவங்க மேலே மேலே ஏறக்கூடிய சூழல் தான் இருக்கும். ஏன்னா இதை இங்கே பார்க்கலாம், அதிகமான பெரிய பெரிய வாகனங்கள் வந்துட்டு இருக்கு. அதே போல் மழைக்காலங்கன்னா அந்த சாலை எப்பவுமே வழுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே குப்பைகள் அதிகமாக கொட்டியிருக்காங்க. அந்த குப்பைகள் கொட்டுறதுனால சாலைகளும் மிக மோசமாக இருக்கும். இந்த கழிவுகள் எல்லாம் வந்து காய்கறி கழிவுகள் ஆகட்டும், அனைத்து கழிவுகளுமே இங்கே கொட்டுறதுனால அந்த கழிவுகள் வந்து இந்த சாலையில் இருக்கும் பொழுது அந்த சாலையுடைய வலுவழுப்பு தன்மையோடு இருக்கும். அப்போ அதனால என்ன ஆகும்னா இந்த வழியாக வரக்கூடிய இருசக்கர வாகனங்கள் வழுக்கி விட வேண்டிய சூழல் ஒரு பக்கம். அதே போல இந்த பள்ளம், இதான் அவதான் இன்னொரு விஷயம் சொன்னதுதான் மிகவும் ஒரு அதிர்ச்சி விட்ட விஷயமா இருக்கு. ஏன்னா இங்கே இபி கேபிள் கீழே போகுதுன்றாங்க. இப்போ இந்த இபி கேபிள் மிக உயர் அழுத்தக்கூடிய அந்த அந்த இபி கேபிள் போகும் பொழுது அது லேசாக வெளியே வரும்போது ஒட்டுமொத்தமாக இந்த இந்த வழியாக போகவங்களுக்கு மிகுந்த சிரமம் ஏற்படும். இந்த மாநகராட்சி நிர்வாகம் முன்னடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது குறித்து நம்ம கவுன்சிலரை கேட்டோம். அவர் ஏற்கனவே இன்னொரு பகுதியில் வந்து இன்னும் சற்று நேரத்தில் ஒரு போராட்டம் நடைபெற்றதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதே போல தான் பல இடங்களில் சாலைகள் வந்து மோசமாக இருக்கக்கூடிய சூழல்னால இந்த வார்டுடைய கவுன்சிலர் போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இப்போ ஆனால் நம் நேற்றே வந்து இந்த தகவல் தெரிஞ்சவுடன் மாநகராட்சி அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கோம், சாலைகள் போடப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னன்னா நிரந்தர சாலை போடுறது அப்போ ஒரு புறம் இருக்கட்டும், தற்காலிக தற்காலிக சாலை அமைக்கணும். ஏன்னா இவங்க வந்து பொதுமக்கள் விழுகக்கூடாதுங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இந்த இடத்துல இந்த எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க. இந்த ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு எச்சரிக்கை பலகையும் கூட வைக்காத ஒரு மாநகராட்சி நிர்வாகம், அதே போல இபி, இது தோண இபி, இது என்ன சொல்றதே தெரியல. ஏன்னா இந்த அளவு ஒரு மோசமான சூழல் இருக்கு. கேட்டா வந்து அனைத்து பணியிலும் அனைத்துமே நிறைவேற்றி விட்டோம் நிறைவேற்றணும்னு அரசு சொன்னாலும் பொதுமக்கள் இங்க விடக்கூடிய கண்ணீர் வந்து மிகவும் வேதனையா இருக்கு கனகதரம்.
அன்பழகன், நிச்சயமாக அந்த சாலை ஒரு வளைவு பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு வளைவு பகுதியாக திரையில் பார்க்கும்போது தென்படுகிறது. அந்த வகையில் மிக முக்கியமான இந்த சாலையில் இத்தகைய சூழல் அவர்களுக்கு எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்பகுதி வாசிகளுக்கு என்பதை விரிவாக களத்திலிருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி அன்பழகன். மதுரையில் சாலைகளில்